Dear friends, நல்லா இருக்கீங்களா? யார் உண்மையான ஞானியாக இருக்க முடியும்? தன்னுடைய ரட்சிப்பை கருத்தோடு தேடக்கூடிய ஒரு மனுஷனை தவிர யார் உண்மையான ஞானியாக இருக்க முடியும்? தன்னுடைய ரட்சிப்பை தேடக்கூடிய மனுஷனை தவிர யார் உண்மையான ஞானியாக இருக்க முடியும்? தன் ரட்சிப்பாகிய இயேசுவை கருத்தோடு தேடுகிற மனுஷன் அவன்தான் மெய்ஞானி. One who seeks earnestly his salvation, that is the Lord Jesus Christ. He is the real wise man. வாங்க செய்திக்கு போவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? கடந்த முறை யார் மெய்ஞானி என்கிற தலைப்பில் நம்ம 3 செய்தியில் பார்த்தோம். இப்பொழுது நான்காவது செய்தியாக இந்த நாளில் ரட்சிப்பை தேடும் மனுஷன் என்கிற தலைப்பின் கீழ நம்ம செய்தியை நம்ம பார்க்கலாம். ஏசாயா 62வது அதிகாரம் 1வது வசனம். சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அது நீதி பிரகாசத்தைப் போலவும் அது ரட்சிப்பு எரிகிற தீவெட்டி போலவும் வெளிப்பட மட்டும் அமராமலும் இருப்பேன். ரெண்டாவது வசனம், ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். சமீபத்தில் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது அமர்ந்திருந்த குடும்பத்தார், அதில் நான் கவனித்து பார்த்தேன். அவங்க கண்கள்லேருந்து கண்ணீர் வடிந்தது. ஒரு மனுஷன் அவன் அரியணை ஏறுவதற்கு முன்பாக, அவன் ஒரு பெரிய நிலைமையை அடைவதற்கு முன்பாக அவனுடைய வாழ்க்கையில் அந்த கடந்து வந்த பாதைகள், அந்த போராட்டங்கள், வேதனைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், எதிர்ப்புகள், இவைகளெல்லாம் அவன் கடந்து வந்த அந்த காரியங்களை நினைக்கும்போது அது அவனுடைய இருதயத்தில், அவனுடைய கண்களில் அது அவர் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய, அது மிகவும் இருதயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருந்திருக்கிறது.
இங்கே ஏசாயா 62:3 நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய். ஒரு தேசத்தை ஆளக்கூடிய மக்களுக்கு ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ கவர்னருக்கோ அவர்கள் முடிசூட்டப்படக்கூடிய நாள், பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள், அது மிகவும் மகிமையுள்ளதாக ஒரு பெரிய உத்தரவாதத்துக்கு அவங்க நியமிக்கப்படுகிறாங்க. ஒரு பெரிய கடமை அவங்களுடைய தோள்கள் மேலே வருகிறது. அவர்கள் ஒரு புதிய பொறுப்பில் அவங்க நியமிக்கப்படுகிறாங்க. அதில் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, கனம் இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது. ஆனால் அதற்காக அவங்க எவ்வளோ பிரயாசப்படுகிறாங்க. இங்கே ஆண்டவர் அவருடைய மக்களை பார்த்து, அவரால் ரட்சிக்கப்பட்ட மக்களை அவர் பார்த்து அவர் சொல்லக்கூடிய காரியம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். ஒரு ராஜாவுக்கு, ஒரு தேசத்தை ஆளக்கூடிய மனுஷன் அவர்கள் பதவியை ஏற்கும்போது அந்த கிரீடம் சூட்டப்படுகிறார்கள், அந்த முடி சூட்டப்படுகிறார்கள். அவர்களுடைய பதவிக்கு, அவருடைய அந்த அவங்க செய்யப்படுற காரியத்துக்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது ஒரு மகிமையான கிரீடமாக இருந்தாலும் அது அவர்களுடைய அதிகாரத்தை அது அவர்களுக்கு கொடுக்கிறது. இங்கே நம்ம ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒரு கிரீடமாக இருக்கிறோம், ஆண்டவருடைய கரத்தில் ராஜமுடியாக இருக்கிறோம் என்று சொல்லும்போது, ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷன் அவன் ஆண்டவருக்கே ஒரு கிரீடமாக இருக்கிறான், ஆண்டவருக்கே ஒரு ராஜமுடியாக இருக்கான் என்பதாக அவனுடைய தகுதிய ஸ்தானத்தை அங்கே நம்ம பார்க்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தில் அவர் 33 வருஷம் பாடுகளை அனுபவித்து ஒரு அடிமையை போல அவர் பரலோகத்தில் அவருக்கு இல்லாத அதிகாரமே இல்லை. முழு உலகத்தையும் ஆளக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அந்த அதிகாரத்தை விட்டுட்டு இந்த உலகத்தில் ஒரு சாதாரண மனுஷனாக, ஒரு தச்சனாக இந்த உலகத்தில் இருந்து 33 வருஷம் சாத்தானோடும் பாவத்தோடும் பாவத்துக்கு எதிராகவும் அவர் போராடி இந்த முழு உலகத்தினுடைய பாவத்தை அவர் சிலுவையின் மூலம் அவர் சுமந்து அவர் முள்முடி சூட்டி அவர் சரீரம் பிக்கப்பட்டு அவர் பயங்கரமான பாடுகளை அனுபவித்து அந்த ரட்சிப்பாகிய ஒரு காரியத்தை, பாவ மன்னிப்பாகிய ஒரு காரியத்தை அவர் சம்பாதித்ததை நாம் பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறார், சீயோனின் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாய் இராமலும் அது நீதி பிரகாசத்தைப் போலவும் அது ரட்சிப்பு எரிகிற தீவெட்டி போலவும் வெளிப்பட மட்டும் அமராமலும் இருப்பேன். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக, அவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக, அவர்கள் பாவ தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து அவர்களை விடுதலை பண்ணும்படியாக ஆண்டவர் அவரை அக்னியை போல அவர் இருக்கிறத பார்க்குறோம். யார் உண்மையான ஞானி? யார் உண்மையான சத்தியவான்? எங்கே ஒரு மனுஷன் தன்னுடைய ரட்சிப்பை அவன் ஒரு வாஞ்சியோடு தேடுகிறானோ, தன்னுடைய ரட்சிப்பை போராடி பெற்றுக்கொள்கிறானோ, அந்த மனுஷன்தான் உண்மையான ஞானி. ஏன்னா ஆண்டவர் சிலுவையில் அந்த ரட்சிப்பை சம்பாதித்து முடிந்தது என்பதாக சொன்னார். தன்னுடைய வேலையை முடிச்சிட்டார். இந்த உலகத்தில் அவர் வந்த நோக்கத்தை அந்த சிலுவையில் முடித்தார். எந்த நோக்கத்துக்காக வந்தார்? மனுக்குலத்தினுடைய பாவத்தை தீர்க்கும்படியாக, நாம் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படியாக, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார். தம்மை அவர் ஒப்பு கொடுத்தார். தம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார். ஆவி ஆத்மாவை ஒப்பு கொடுத்தார். அதனால நம்ம இந்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்கிறோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம்.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழிக்கப்படும். இங்கே இஸ்ரவேல் தேவனோடு போராடி இரவு முழுவதும் ஜெபித்து அவன் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான். அவன் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய என்னை போகவிட என்பதாக அவன் இரவு முழுவதும் ஜெபித்தான். தேவனோடும் தேவதூதனோடும் போராடி மனுஷரோடும் போராடி தன்னுடைய வாழ்க்கையில் அவன் அந்த இரவில் ஆண்டவரோடு போராடி அவன் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையில் ஏறக்குறைய நான் 30 வருஷத்துக்கு முன்பாக நான் ரட்சிக்கப்பட்ட போது நம்ம சகவாசத்தில் அந்த ரட்சிப்பின் அலை, அந்த மனந்திரும்புதலின் அலை, அந்த ஜெபத்தின் அலை, வாலிப தம்பிகள்லாம் கூடி ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபம், அந்த ஆண்டவரை தேடக்கூடிய காரியங்கள் அதிகமாக நான் அந்த நாட்களில் நான் பார்த்தேன். அந்த உயிர் மீட்சியுடைய அக்கினி, இந்த ஜெபத்தினுடைய அக்கினி, ஆண்டவரை தேட வேண்டுங்கிற வாஞ்சை, அந்த நாட்களில் நீ ஜெபம் பண்ணு அப்படின்லாம் நம்ம ஒருத்தர் போதிக்கணும்லாம் அப்படி இல்லை. தேவனுடைய ஆவியானவர் வல்லமையாக கிரியை செய்த நாட்களில் அந்த ஜெபாவி இயற்கையாகவே இரவும் பகலும் ஜெபிக்கக்கூடிய அந்த வாஞ்சை இருக்கும். தேவனுடைய அந்த உயிர் மீட்சியுடைய அலை, அந்த ரட்சிப்பினுடைய அலை அந்த நாட்களில் இருந்ததை நான் பார்த்தேன். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம காத்துக்கொண்டோமா? அந்த அக்கினியை நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கிறதா? இந்த ரட்சிப்பினுடைய அக்கினி, அந்த ஜெபத்தினுடைய அக்கினி, தேவ வார்த்தையாகிய அக்கினி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? இங்கே ஆண்டவர் சொல்கிறார், அந்த இஸ்ரவேல் யாக்கோபு அவன் போராடி இஸ்ரவேல் தேசமாக மாறினான். இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவர் புதிய பெயரை கொடுக்கிறார். நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும். ஏற்கனவே அது இஸ்ரவேல்னு அந்த தேசம் இருந்தது.
நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமல் நேசிக்கப்பட்டவள் என்பதாக, நேசிக்கப்பட்ட தேசம் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். நீ பாழான தேசம்னு சொல்லப்படாமல் நீ செழிப்பான தேசமாக மாறுவாய். ஒரு மனுஷன் ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே வந்துடும். இது ஒரு பெரிய ஒரு பரிசு பொருள் மாதிரி. இதுக்குள்ளே அநேக பொருட்கள் இருக்கும். அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை தேடக்கூடிய ஒரு மனுஷன்தான் அவன் உண்மையான ஞானி. இந்த உலகத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் ரட்சிப்பின் ஆசீர்வாதம். மற்ற ஆசீர்வாதங்கள், வரங்கள், வல்லமைகள், தரிசனங்கள், ஞானம், அறிவு, புத்தி, அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் இந்த ரட்சிப்புங்கிற ஆசீர்வாதம், பாவ மன்னிப்புங்கிற ஆசீர்வாதம், இது ஆசீர்வாதம் நம்ம சொல்கிறதோட இது அவசியமான ஒன்று. அநேகர் நீங்கள் ரட்சிப்பை நீங்கள் எப்படி நீங்கள் விலை மதிக்கிறீங்க? இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அது நீதி பிரகாசத்தை போலவும் அது ரட்சிப்பு எரிகிற தீ வெட்டி போலவும் வெளிப்பட மட்டும் அமராமலும் இருப்பேன். ஆண்டவர் எவ்வளோ வைராகியமாக இருக்கிறார். அவருடைய இருதயத்தில் நம்ம ரட்சிக்கப்படுங்கிற அக்கினி வைராகியம் இருக்கிறது. நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படணுங்கிற வைராக்கியம் இருக்கிறதா? நம்முடைய சபை ரட்சிக்கப்படணுங்கிற வைராக்கியம் இருக்கிறதா? நம்முடைய தேசம் ரட்சிக்கப்படணுங்கிற வைராக்கியம் இருக்கிறதா? ஆண்டவர் புதிய பேரை கொடுப்பேன் என்பதாக சொல்லுகிறார். இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு எப்சிபா என்றும் பியூலா என்றும் சொல்லப்படும் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆண்டவர் தேசத்து மேலே பிரியமாக இருக்கிறார். இந்த வருஷத்தில் நமக்கு ஆண்டவர் தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார் என்பதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் இந்த தேசத்து மேலே பிரியமாக இருக்கிறார். தேவன் இந்திய தேசம் ஆண்டவர் தெரிந்து கொண்ட தேசம். ஆண்டவர் அதுக்காக மேலான திட்டங்களை வைத்திருக்கிறார். இந்த தேசத்தில் உயிர்மீச்சு அக்கினியை போடப்படும்படியாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அவருடைய கிரியைகள், ரட்சிப்பின் கிரியைகள் வெளிப்படும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியாக இருக்கிறது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாக இருப்பார். 5வது வசனம்.
ஆண்டவர் நம்ம மீது பிரியமாக இருப்பார் என்பதாக சொல்லுகிறார். ஒரு உறவு, ஒரு அன்பு. அநேக குடும்பங்கள் அன்பு இல்லாதனால இந்த உலகத்தில் பணம், பதவி, அந்தஸ்து, செல்வாக்கு எவ்வளோ இருந்தாலும் அந்த உண்மையான சமாதானம் இருக்கிறதா? இங்கே ஆண்டவர் தம்முடைய ஜனங்களோட அவர் சரியான உறவை அவர் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு ஆண்டவரோடு ஒரு சரியான உறவு இல்லாத ஒரு தனிப்பட்ட நபரும், ஒரு குடும்பமும், ஒரு சபையும், ஒரு தேசமும் அது சந்தோஷமாக இருக்காது. ஆண்டவரோடு ஒரு ஐக்கியமாக ஒரு அன்பின் ஐக்கியம் இல்லைன்னா மற்றவங்களோடு அவங்க அன்பின் ஐக்கியம் இருக்காது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் எது இருந்தாலும் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பமோ, அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு சபையோ, தேசமோ இல்லைன்னா, ஒரு சமுதாயமோ இல்லைன்னா, அது அந்த மனுஷன் என்னதான் உலக பிரகாரமாக அவன் எல்லாம் இருந்தும் அவனுக்கு அது ஒன்றும் இல்லாத போல இருக்கும். அவனுடைய வாழ்க்கை அது நரகம் போல இருக்கும், உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்கள் இல்லை என்றால். ஆனால் ஒன்றும் இல்லாத பொருளாதார ரீதியில் ஒன்றும் இல்லாமல் இருந்தும் அங்கே அன்பு இருக்கும்போது, அந்த நேசிப்பு இருக்கும்போது அந்த வாழ்க்கை அது சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்டவராக இருக்கிறார். எருசலேமே உன் 6வது வசனம், எருசலேமே உன் மதில்கள் மேல் பகல் முழுவதும் ராம் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரசவம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமர்த்தியாக இருக்கலாகாது. இங்கே ஆண்டவர் நமக்கு மேய்ப்பர்களை, போதகர்களை, ஜெபிக்கிற மக்களை நமக்காக ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசுகிறவர்களை ஏற்படுத்து என்பதாக சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்கணும் என்பதாக அவர் சொல்லுகிறார். ஏற்படுத்தேன்னு சொல்லுகிறார். நம்ம அப்படிப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறார். நாம் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? நம்ம குடும்பத்தின் ரட்சிப்புக்காக, சபையின் ரட்சிப்புக்காக, தேசத்தின் ரட்சிப்புக்காக உத்தரவாதம் பண்ணி நம்ம ஜெபிக்கிறோமா? இங்கே ஆண்டவர் 7வது வசனத்தில், அவர் எருசலேமை சிறைப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதீர்கள். யாக்கோபு இரவு முழுவதும் போராடி ஜெபித்து ஆண்டவரிடத்தில் அவன் ஜெயித்து பெற்றுக்கொண்டான்.
நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம அந்த ஜெபத்தில் ஆண்டவரோடு போராடி அந்த ஜெயத்தை, அந்த ரட்சிப்பாகிய ஜெயத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அவர் பரலோகத்தில் அமர்ந்திருக்காம இந்த உலகத்துக்கு மனுஷனாக பிறந்து நம்ம ரட்சிக்கப்படணும், நம்மளை பாவம் மன்னிக்கப்படணும், நம்ம பரலோகத்துக்கு நம்ம ஏற்ற மக்களாக நம்ம இருக்கணும் என்பதற்காக அவர் எல்லாவற்றையும் விட்டு இந்த உலகத்துக்கு மனுஷனாக பிறந்து நமக்காக பாடுகளை அனுபவித்து சிலுவை சுமந்து நமக்காக தம் ஜீவனை கொடுத்து பாவ மன்னிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார், ரட்சிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அவர் வைராகியம் உள்ளவராக இருக்கிறார். அதுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார். நம்மளை பாவம் மன்னிக்கப்படும்படியாக உலகத்துக்கு வந்தார். நம்ம ரட்சிக்கப்படும்படியாகவே இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் இருதயத்தில் அந்த அக்கினி இருந்தது. அவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது சொன்ன காரியம், நான் பூமியின் மேலே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதாக சொன்னார். நான் இந்தியாவின் மீது அக்கினியை போட வந்தேன், அமெரிக்கா மீது அக்கினியை போட வந்தேன், ஆப்பிரிக்கா மேலே அக்கினியை போட வந்தேன். உண்மைதான், அமெரிக்காவில் உயிர் மீட்சி வந்தது, ஆப்பிரிக்காவில் உயிர் மீட்சி வந்திருக்கிறது, இங்கிலாந்தில் உயிர் மீட்சி வந்தது. ஆண்டவர் அக்கினியை போடும்படியாக வந்தார், அக்கினியை போட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அந்த அக்கினி இருக்கிறதா? அந்த ரட்சிக்கப்பட வேண்டும், நம்ம ரட்சிப்பை மற்றவங்களுக்கு ரட்சிப்பின் வழியில் மற்றவர்களை நடத்தணும், அந்த வைராக்கியம் நமக்கு இருக்கிறதா? 10ஆம் வசனம், வாசலுக்கு வழியாக பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள், ஜனத்துக்கு வழியை செய்யப்பட்டுங்கள், பாதையை உயர்த்துங்கள், உயர்த்துங்கள், அதில் கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியேற்றுங்கள். நாம் வழியை, பரிசுத்த வழியை மக்களுக்கு காட்டுகிறோமா? நாம் அந்த வழியில் நடக்கிறோமா? அந்த விசுவாசத்தின் வழியை காட்டுகிறோமா? பாதையை பரிசுத்தப்படுத்துங்கள். தேவனுடைய வார்த்தையை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார், நமக்கு வழியை காண்பிக்கிறவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த வழி ஒரு பெரிய வழி எனப்படும், ஒரு பெரிய வழி, அது பரிசுத்த வழி எனப்படும் என்பதாக. அன்பானவர்களே, ஜனங்களுக்கு அந்த வழியை நம்ம காண்பிக்கிறதா இருக்கிறோமோ? நாம் அந்த வழியில் நடக்கிறோமா? அந்த பரிசுத்தன் வழியில், அந்த ரட்சிப்பின் வழியில் ரட்சிப்பை காத்து கொண்டு இருக்கிறோமா? நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கிறோமா? நம்ம பாவங்களை நம்ம அறிக்கிட்டு இருக்கிறோமா? நம்மளுடைய பாவங்களுக்காக மனம் திரும்பி இருக்கிறோமா? நம்ம அதை சரிப்படுத்தியிருக்கிறோமா?
நம்ம வாழ்க்கையில் எப்பயாவது நம்ம அதை முயற்சி பண்ணியிருக்கிறோமா? அந்த ரட்சிப்பை நம்ம விலை மதிக்கிறோமா? அந்த ரட்சிப்பு மேலே நம்மளுக்கு அந்த வாஞ்சை இருக்க, ஆசை இருக்கிறதா? ஆண்டவர் அதை அக்கினியை போல அவருடைய இதயத்தில் அது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தம்முடைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், பரிசுத்தமாக வேண்டும், அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதாக அவருடைய இருதயத்தில் அக்கினி இருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் அந்த அக்கினி இருக்கிறதா? சீயோன் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அது நீதி பிரகாசத்தைப் போலவும் அது ரட்சிப்பு எரிகிற தீவட்டி போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஆண்டவர் நம்ம ரட்சிக்கப்படுற வரைக்கும் அவர் அமர்ந்திருக்க இல்லை. இங்கே அதே போல் அவர் இந்த உலகத்துக்கு வந்தார், மனுஷனாக வந்தார், மரித்தார், எழுந்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இங்கே நாமும் ஆண்டவரை அறிந்தவர்கள் என்று சொல்கிற நாம், ரட்சிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்கிற நாம், நமக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது. இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவர் எருசலேமை சிறைப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதீர்கள். இது மிகவும் நான் விரும்பின இந்த வசனம். இந்த வசனங்கள்லாம் ஆண்டவர் எருசலேமை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும், இஸ்ரேல் தேசத்தை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும், எருசலேம் இஸ்ரேலுடைய தலைநகரம். ஆண்டவர் நம்மை ஒரு நகரமாக மாற்று என்பதாக சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஒரு தேசமாக மாறினார். ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் அவன் ஒரு புதிய நகரமாக மாறினான். ஏசாயா 61:10, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்மா களிகூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சல்வை எனக்கு தரித்தார். அந்த ரட்சிப்பாகிய ஆபரணம், அது மகிமை நிறைந்த அந்த ஆபரணம், அது ஒரு கிறிஸ்தவனுக்கு அது அவசியமான ஒன்று. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு நகரமாக மாறுகிறான், ஒரு புதிய நகரமாக மாறுகிறான். எப்படி இஸ்ரவேல் ஜெபித்து, யாக்கோபு ஜெபித்து அவன் இஸ்ரவேல் தேசமாக மாறினான். ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷன் அவன் ஒரு புதிய நகரம், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நகரம். இங்கே மணவாளை நகைகளால் அலங்கரித்துக் கொள்வது போல, மணவாட்டி தன்னை நகைகளால் அலங்கரித்துக் கொள்வது போல, இங்கே ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவங்க அவங்க அலங்காரம் பெற்றவர்கள். அந்த புதிய எருசலேம் அது மணவாட்டியை போல பரலோகத்திலிருந்து வர்றதை நாம் பார்க்குறோம். இதுதான் ரட்சிப்பு. இது தேவனுடைய நகரம், புதிய நகரம் இறங்கி வர்றதை பார்க்குறோம், புதிய எருசலேம்.
12 வசனம், அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவன் சொல்வார்கள். நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். நமக்கு ஒரு புதிய பெயரை கொடுக்கிறார். நம்மை ஒரு கைவிடப்படாத நகரம் என்று ஆண்டவர் அழைக்கிறார். நம்ம மீட்கப்பட்ட நகரம் என்று நம்மை அழைக்கிறார். நம்ம இஸ்ரவேல் ஒரு மீட்கப்பட்ட தேசம், நாம் மீட்கப்பட்ட நகரம். நமக்கு ஒரு புதிய பெயரை அவர் கொடுக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அந்த இரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டோமா? அந்த ஆசீர்வாதம் அது மகா பெரியது. அந்த ரட்சிப்புக்கு பின்பாக வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் மகா பெரியது. என்னுடைய வாழ்க்கையில நான் அதை பார்த்திருக்கிறேன். ஏறக்குறைய 1991 வருஷம் ரட்சிக்கப்பட்டேன். என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்தேன். ஆண்டவர் என்னை மன்னித்தார், அவருடைய பிள்ளையாக மாற்றினார். இந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அதுக்கப்புறம் அந்த ஆசீர்வாதங்கள் அது கணக்கே கிடையாது. ஆண்டவர் தம்முடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க முடியாத விரும்புகிறார். ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது விரும்புகிறார். பாவ மன்னிப்பாகிய ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்பும்படியாக விரும்புகிறார். அது அவருடைய இருதயத்தில் அக்கினியை போல இருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் அந்த அக்கினி இருக்கிறதா? ரட்சிப்பின் அக்கினி இருக்கிறதா? மற்றவர்களுக்கு அந்த ரட்சிப்பின் வழியை நம்ம காட்டுகிறோமா? ஜெபிக்கலாம். ஆண்டவரே, பரிசுத்த தேவனே, உம்முடைய வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நீர் ஆண்டவரே எப்படி சீயோன் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அது நீதி பிரகாசத்தை போலவும் அது ரட்சிப்பு எரிகிற தீவட்டி போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன் என்பதாக நீர் வைராக்கியமாக இருக்கிறது போல நாங்களும் எங்களுடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள, எங்களுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட, எங்களுடைய சபை ரட்சிக்கப்பட, எங்கள் தேசம் ரட்சிக்கப்பட நாங்கள் உம்மை அமர்ந்திருக்க விடாதபடிக்கு நாங்கள் போராடி உம்முடைய சமூகத்தை வந்து ஜெபிக்க அந்த ஜெபாவியை அதை போராடி தேடக்கூடிய அந்த ஆவியை நீர் எங்களுக்கு கொடுக்க முடியாத கேட்கிறோம். நாங்கள் உம்முடைய கரத்தில் நாங்கள் அந்த அலங்காரமான கிரீடமாக ராஜமுடியாக நாங்கள் இருக்க ஆண்டவரே, நாங்கள் தொடர்ந்து இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தோடு எங்களை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து சலாம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் வல்லமையும் கிருபையும் நம் அனைவரிலும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென்.